நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது ஒரு உண்மை, ஒரு உருட்டு, ஒரு மிரட்டு என்பது குறித்து தான். அது என்ன உண்மை, அந்த உண்மையை பேசியது யார், அது என்ன உருட்டு, அந்த உருட்டை உருட்டியது யார், எதற்காக அப்படி ஒரு உருட்டை உருட்டினார், அது என்ன மிரட்டு, அது யாரை மிரட்டியது, எதற்காக மிரட்டியது என்பது குறித்து தான் இந்த காணொளியில் நாம் விரிவாக பேச இருக்கின்றோம். அதற்கு முன்பாக அந்த உண்மையை பேசியது யார், என்ன பேசினார், எதற்காக பேசினார் என்பதை அவர் பேசிய காணொளியை முதலில் நாம் பார்ப்போம்.
மாண்புமிகு அமைச்சர்
பேரவைத் தலைவர்களே, இந்த கூட்டத்தொடரிலேயே இந்த அவையில் நான் என்னுடைய துறையில் இருக்கிற சிக்கல்களை கூறியிருக்கிறேன். நிதியும் மிகவும் குறைவாக ஒதுக்கப்படுகிறது. மற்ற மாநிலங்கள் போல் எல்லா தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களும் எங்கள் துறையில் செயல்படுறதில்லை. ஒரு சின்ன பங்கு தான் இந்த எல்கோசெஸ் மட்டும்தான் எங்கள் துறையில் செயல்படுது. பாக்கி டைடல், நியோ டைடல்லாம் தொழில்துறையில் செயல்பட்டு வருகிறது. அது அசாதாரணமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதுதான் 20 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று நான் கருதுகிறேன். எங்களிடம் இல்லை அது.
காணொலியை பார்த்த அனைவருக்கும் தெரிந்திருக்கும் அந்த உண்மையை பேசியது யார் என்று. ஆம், நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள்தான் அந்த உண்மையை பேசியிருக்கிறார். அவர் பேசிய அந்த சில வினாடிகளுக்குள் அவர் பல விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொல்வதை விட குமுறி இருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். அவருடைய வார்த்தையினுடைய வழிகளை நாம் புறக்கணிக்கப்படும் போதுதான் நம்மால் உணர முடியும். அவருடைய பாரம்பரியத்தை நாம் இங்கு சொல்லி யாரும் தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை. நல்ல ஒரு பெரிய பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரர். அவர் பாரம்பரியத்துக்கு சொந்தக்காரர் என்பதற்காக அவரை அவமானப்படுத்திவிடக்கூடாது என்று நாம் இங்கே குறிப்பிடவில்லை. எந்த மனிதனையும் யாரும் உதாசீனப்படுத்தக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது என்பதுதான் நமது கருத்து. இவர் விஷயத்தில் நாம் ஏன் அதை குறிப்பிடுகிறோம் என்றால், என்னவோ தெரியவில்லை, திமுக அமைச்சரவைக்குள் தொடர்ச்சியாக உண்மையை பேசக்கூடிய ஒரு நபராகவும் இவர் இருக்கிறார் என்பதற்காகத்தான். ஏற்கனவே இவர் ஒரு உண்மையை பேசியிருந்தார். என்ன உண்மை என்று நாம் எல்லோருக்கும் தெரியும். அந்த 30,000 கோடி பேசினார் அல்லவா? 30,000 கோடியை யாரோ இருவர் கொள்ளையடித்து வைத்திருக்கிறார்கள், அதை என்ன செய்வதென்று கூட அவர்களுக்கு தெரியவில்லை என்று அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை நமக்கெல்லாம் சொன்னார். ஆனால் நம்முடைய கையாலாகாதத்தனம் அவற்றையெல்லாம் குறித்து தொடர்ந்து பேசுவதில்லை, குரல் எழுப்புவதில்லை. அதற்கான முடிவுகளை நாம் போராடி பெறுவதில்லை. அதனால் அந்த விஷயங்கள் எல்லாம் அப்படியே கிடப்பில் இருக்கிறது. அது ஒரு புறம் இருக்கட்டும். அப்படி அவர் உண்மையை பேசியதற்காக அவர் அன்று தனது நிதியமைச்சர் பதவியையே இழந்தார். அதன் பிறகு அவர் வேறு துறைக்கு மாற்றப்பட்டார். அந்த துறையாவது அவர் திருப்தியோடு அவருக்கு பிடித்த மாதிரி நிர்வகித்து கொண்டிருக்கிறார் என்று நாமெல்லாம் நினைத்தால், அந்த துறையை அவர் கொடுத்துவிட்டு அவரை எந்த அளவிற்கு காயப்படுத்தியிருக்கிறது இந்த திமுக அரசு, இந்த திமுக குடும்பம் என்பதை அவர் குமுறி இருக்கிறார். போதிய நிதி ஒதுக்கவில்லை என்று மட்டும் அவர் சொல்லவில்லை. அதுபோல அதிகாரம் என்னிடம் இல்லை என்று மட்டும் அவர் சொல்லவில்லை. அவர் என்ன குறிப்பிடுகிறார்? இதை நீங்கள் யாரிடம் திறன் இருக்கிறதோ, அந்த வார்த்தையை கவனிக்க வேண்டும். அப்படி என்றால் என்னை நீங்கள் செய்வதற்கு, நிர்வாகம் செய்வதற்கு, அமைச்சராக இருந்து திறன்பட செயல்வதற்கு என்னிடம் திறன் இல்லை என்று தானே என்னை மாற்றிவிட்டீர்கள். என்னிடம் இந்த துறைகளெல்லாம் ஏன் சேர்த்து கொடுக்கவில்லை? என்னிடம் திறமை இல்லை என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா என்று அவர் கேட்கிறார். அதனால்தான் அவர் அந்த வார்த்தையை அங்கே குறிப்பிடுகிறார். யாரிடம் பணம் இருக்கிறதோ, யாரிடம் அதிகாரம் இருக்கிறதோ, யாரிடம் திறன் இருக்கிறதோ அவரிடம் கேளுங்கள், உங்களுக்கு கிடைக்கும் என்று தன்னுடைய தொகுதிக்கு ஒரு சிறிய இந்த தகவல் தொழில்நுட்ப பூங்காவை கேட்ட அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு அவர் பதிலாக சொல்கிறார். அந்த பதிலில் எவ்வளவு வேதனை, எவ்வளவு ஒரு காயம் அந்த பதிலில் இருக்கிறது என்பதை புறக்கணிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் தெரியும். புறக்கணிக்கப்படும் போதுதான் அந்த வலியும் வேதனையும் பிறருக்கு புரியும். அந்த அளவுக்கு அவர் வேதனைப்பட்டதால் தான் அந்த சட்டசபை என்றும் பாராமல் உண்மையை உரக்க பேசியிருக்கிறார். இந்த உண்மையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான். மரியாதைக்குரிய அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தொடர்ச்சியாக அங்கே ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்பட்டு கொண்டே இருக்கிறார். அதனால்தான் அவர் அங்கே அப்படி பேசுகிறார். இல்லையென்றால் ஒரு அமைச்சர் அப்படி ஒரு பதிலை சட்டசபையில் அவர் கூற மாட்டார். அவர் கூறும் பொழுது அவருடைய குரலை கவனியுங்கள், அவருடைய உடல் மொழியை கவனியுங்கள். அந்த அளவிற்கு அவர் வெந்து நொந்து இருக்கிறார் என்பதுதான் உண்மை. மாண்புமிகு அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் இப்படி சட்டமன்றத்தில் பேசியவுடன் சட்டமன்றத்தில் இருந்த அனைவருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி. ஏனென்றால் வழக்கமாக அமைச்சராக இருப்பவர்கள், ஆளுங்கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இதுபோன்று ஒரு விஷயங்களை சட்டசபையில் பேச மாட்டார்கள். ஆனால் அவர் பேசுகிறார் என்றால் அவர் தொடர்ச்சியாக ஒரு அழுத்தத்தில் இருந்திருக்கிறார். அவர் உண்மையை பேசிவிட்டார். இந்த உண்மையை அவர் பேசியவுடன் மற்ற யாராவது பேசியிருந்தால் அப்பாவு என்ன செய்திருப்பார், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது என்று இவர் வகுப்பெடுக்க ஆரம்பித்திருப்பார். ஆனால் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு அப்பாவு அவர்களால் வகுப்பெடுக்க முடியாது. அந்த தைரியமும் திராணியும் அவருக்கு கிடையாது. ஏனென்றால் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் திரும்ப வகுப்பெடுத்து விடுவார் என்று அப்பாவு அவர்களுக்கு தெரியும். ஆகவே அப்பாவு அவர்கள் ஒரு உருட்டை உருட்டி பார்த்தார். அவர் கூறுகிறார், அமைச்சர் இதெல்லாம் நீங்கள் உள்ளுக்குள்ளே பேசிக்கிறேன்னு முதலமைச்சர்கிட்ட பேசணும், நீங்கள் பேசிட்டு இங்கே வந்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு பாசிட்டிவாக பதில் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டுறாரு. அவர் எப்படி உருட்டினார்னு அவர் உருட்டியதையே நீங்களும் பாருங்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் கேட்காங்க, மாண்புமிகு அமைச்சர் இதெல்லாம் நீங்க உள்ளுக்குள்ள பேசி சிஎம் பேசி முடிவு எடுக்க முடியாது. பாசிட்டிவா பதில் சொன்னா உறுப்பினர்களுக்கு நன்றாக இருக்கும். நன்றி.
காணொலியை பார்த்த அனைவருக்கும் தெரிந்திருக்கும், அப்பாவு அவர்களுடைய வழக்கமான பேச்சு இதுவல்ல. அவர் வழக்கமாக எப்படி பேசுவார் என்று சட்டசபை நிகழ்வுகளை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு புரியும். ஆனால் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களிடம் அப்பாவின் ஜம்பம் எடுபடாது. ஆகவேதான் பம்மிக்கொண்டு அதே சமயம் ஆகா உண்மையை சொல்லிவிட்டாரே, முதல்வர் கோபப்பட போகிறாரே, என்ன செய்வதென்று புரியாமல் அமைச்சர் அவர்கள் ஒரு பாசிட்டிவாக பதில் சொல்லணும், ஒரு நேர்மையாக பதில் சொல்லணும். உண்மையை பேசுகிறதாலே பாசிட்டிவு, உண்மையை பேசுகிறதானே நேர்மை. பிறகு இந்த அப்பா அவர்கள் என்ன பாசிட்டிவாக பேச வேண்டும் என்று சொல்கிறார்? இதையெல்லாம் மறைத்துவிட்டு இதோ செய்து கொடுத்து விடுகிறோம், வழக்கமாக திமுக வாக்குறுதி கொடுக்குமே அதுபோல் உறுப்பினருடைய கோரிக்கை ஏற்கப்பட்டது, விரைவில் முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அது செய்ய வேண்டும், அப்படி ஒரு பதிலை சொல்ல வேண்டும் என்றுதான் அப்பாவு அவர்கள் எதிர்பார்க்கிறார். அதனால தான் அவர் அந்த உருட்டை உருட்டி இருக்கிறார். இப்படி மாண்புமிகு அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஒரு பெரிய உண்மையை உரக்க பேசிய பிறகு அந்த பேச்சை பொறுத்து கொள்ள முடியாமல், அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அப்பாவு அவர்கள் அந்த பேச்சை எப்படியாவது மடை மாற்றிவிட வேண்டும் என்பதற்காக ஒரு பெரிய உருட்டை உருட்டிய பிறகு அந்த விஷயம் வெளியே கசிந்து விட்டது. அந்த காணொளி வெளியே கிடைத்தவுடன் இருக்கின்ற ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் பத்திரிகைகளும் அது குறித்து எழுதியது, பேசியது, விவாதித்தது. ஆகவே அதை பொறுத்து கொள்ள முடியாத தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதற்கு எதிர்வினையாற்றும் விதமாக மறுநாள் அவர் கலந்து கொண்ட ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில், அந்த புத்தக வெளியீட்டு விழா என்பது அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுடைய தந்தையார் பிடிஆர் அவர்களுடைய வரலாறு சம்பந்தப்பட்ட ஒரு நூல். அந்த நூலை வெளியிட்டு பேசிய முதலமைச்சர் அவர்கள் அந்த மேடையில் வைத்தே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை வைத்துக்கொண்டு எல்லா நிர்வாகிகளையும் வைத்துக்கொண்டு அந்த புத்தக வெளியீட்டு விழாவை பயன்படுத்தி ஒரு பகிரங்கமான ஒரு மிரட்டலை அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கு விடுத்திருக்கிறார். அது என்ன மிரட்டல், அவர் எப்படி பேசினார் என்று காணொலியில் முதலில் பாருங்கள்.
நம்ம பழனிவேல் தியாகராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அறிவார்ந்த வலிமையான வாதங்களை வைக்கக்கூடியவர். நான் அவருக்கு கூற விரும்புவது, இந்த சொல்லாற்றல் அவருக்கு பலமானதாக இருக்குமே தவிர அவரோட பலவீனமாக ஆகிவிடக்கூடாது. இதுதான். இதை நான் ஏன் சொல்றேன்னா அது அவருக்கே தெரியும். நம்முடைய எதிரிகள் வெறும் வாயை மெல்லக்கூடிய வினோதாற்றல் பெற்றவங்க. அவங்களோட அவதூறுகளுக்கு உங்களுடைய சொல்லால் அது ஆவலாக அவலாக ஆகிவிடக்கூடாது என்பதை கழகத் தலைவராக மட்டுமல்ல, உங்க மேல் இருக்கக்கூடிய அக்கறை கொண்டவனாகவும் அறிவுரை வழங்க கடமைப்பட்டிருக்கிறேன். என் சொல்லை தட்டாத பிடிஆர் என்னுடைய அறிவுரையின் அர்த்தத்தை ஆழத்தை நிச்சயம் புரிந்து கொள்வார் என நம்புகிறேன்.
காணொலியை பார்த்த அனைவருக்கும் தெரிந்திருக்கும் எப்படியெல்லாம் பேசுகிறார் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள். நன்றாக வாதங்களை வைக்கக்கூடியவர், நன்றாக பேசக்கூடியவர். அவருடைய சொல்லும் வாதமும் அவருக்கு வலு சேர்க்க வேண்டுமே தவிர அவருக்கு இழப்பை தந்துவிடக்கூடாது என்று பேசுகிறார். இதனுடைய உள்ளர்த்தம் என்ன? ஏற்கனவே பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் யாரோ ஒருவரோடு தொலைபேசியிலே இந்த 30,000 கோடி குறித்து பேசியதால் தான் நிதித்துறையை இழந்தார். மீண்டும் அவர் இப்படி பேசினால் அவருக்கு இந்த அமைச்சர் பதவியும் இருக்காது என்பதாகத்தானே பொருள். அதை இவ்வளவு பகிரங்கமாக ஒரு முதலமைச்சர் மேடையில் வைத்துக்கொண்டு பேச முடிகிறது என்றால் அவ்வளவு சர்வாதிகாரம் இங்கே இருக்கிறது. தன் குடும்பத்தை விட்டால், தன்னை விட்டால் திமுகவில் ஆள் இல்லை என்று திரு ஸ்டாலின் அவர்கள் நினைப்பதால் தான் இப்படியெல்லாம் பேச முடிகிறது. அவர் அமைச்சர் அவர்கள் தன்னுடைய ஆதங்கத்தை சட்டமன்றத்தில் வெளிப்படுத்தி விட்டார். அது தலைமைக்கு பிடிக்கவில்லை என்றால் அவரை அவர் தனியாக கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம். ஆனால் உலகமே பார்த்து கொண்டிருக்கையில் ஊடகங்கள் வெளிச்சத்தில் எல்லா நிர்வாகிகளை வைத்துக்கொண்டு அந்த அமைச்சரை பகிரங்கமாக எச்சரிக்கிறார். மேலும் அதில் கூறுகிறார், என் சொல்லை தட்டாதவர் அவர், அவர் நான் சொல்வதோட உள்ளர்த்தத்தை புரிந்து கொள்வார், புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன், புரிந்து கொள்வார் என்று நம்புகிறேன் என்று தொடர்ந்து அவரை மிரட்டுகிறார். ஆனால் இவருடைய மிரட்டலை எல்லாம் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பொருட்படுத்தியதாக தெரியவில்லை. ஏனென்றால் அதன் பிறகு ஏற்புரை நிகழ்த்த நன்றியுரை சொல்ல வந்த அவர் இவர் பேசியது குறித்து எதையும் அவர் பேசவில்லை. வழக்கமாக மேடைக்காக முதல்வர் குறித்து எப்படி பெருமையாக பேச வேண்டுமோ அதை பேசிவிட்டு அவர் இவருடைய பேச்சை சட்டையே செய்யாமல் அவர் இருந்து விட்டார். ஆக ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர், ஒரு மிக நீண்ட பாரம்பரியத்திற்கு சொந்தமான குடும்பத்திலிருந்து வந்தவர், அவர் தன்னுடைய ஆதங்கத்தை பேசுவதற்கு கூட இங்கே இடமில்லை என்பதுதான் உண்மை. அவர் பேசியதற்கு அதை மடைமாற்றும் விதமாக அப்பா ஒரு உருட்டை உருட்டுகிறார். அதன் பிறகு முதல்வர் அவர்கள் மேடையிலேயே வச்சு மிரட்டுகிறார். இதுதான் திமுகவினுடைய லட்சணம், திமுக தலைமை மற்றவர்களை நடத்துகின்ற லட்சணம், முதலமைச்சர் அவர்கள் மற்ற அமைச்சர்களுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம். இதை முதலமைச்சர் அவர்கள் எப்படி கையாள வேண்டும்? அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தன் துறை குறித்து இப்படி ஒரு கருத்தை சொல்லுகிறாரே, அதில் என்ன பிரச்சனை? உண்மையாகவே குறைந்த நிதி ஒதுக்கப்படுகிறதா? அது என்ன, ஏன் என்று ஆராய்ந்து நிதியமைச்சரை அழைத்து, ஏற்கனவே அவர் நிதியமைச்சராக இருந்தவர், அவருக்கு அனைத்து விஷயம் தெரியும், தெரிந்தும் அவர் குறிப்பிடுகிறார் என்றால் இதில் ஏதோ உண்மை இருக்கிறது என்று அப்படியல்லவா அதை ஆய்ந்து ஆராய்ந்து அவர் பிரச்சனையை தீர்த்திருக்க வேண்டும். அதுதானே ஒரு சிறந்த நிர்வாகம். நாட்டிலேயே நம்பர் 1 முதல்வர் நான் தான் என்று தப்பட்டம் அடித்துக் கொள்ளும் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அமைச்சர் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியதற்காக மேடையில் வைத்து மிரட்டுகிறார் என்றால் இது என்ன ஜனநாயகம், என்ன ஜனநாயக நாடு? உங்களுடைய சர்வாதிகாரம் மிக விரைவில் வீழப்போகிறது. தயவு செய்து உங்களுடைய சர்வாதிகாரத்தின் அந்த வீரியத்தை, அந்த வேகத்தை குறைத்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கும் நல்லது, இந்த தமிழ்நாட்டிற்கும் நல்லது. நன்றி.